தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பொதுமக்களின் சார்பாக உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோடு மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களும் இப்போது இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கண்டதும் தங்களுடைய உற்சாக வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியான வாழ்த்துக்களையும் பொதுமக்கள் அங்கே தெரிவித்துக் கொள்ளக்கூடிய காட்சிகளையும் நாம் நேரடியாக பார்த்துக் கொள்ள முடிகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் மேல் கொண்டிருக்கக்கூடிய தங்களுடைய அபிமானத்தை தங்களுடைய கைகளில் ஏந்தி இருக்கக்கூடிய புகைப்படங்களின் மூலமாக வெளிப்படுத்துகிறார்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் எளிமை நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு மிக சிறப்பாக இருந்திருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தக்கூடிய பல்வேறு திட்டங்களால் பயனடைந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களும் உற்சாகமாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தங்களுடைய மகிழ்ச்சியான வாழ்த்துக்களை தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிக அருமையாக அணிவகுத்து அத்தனை மகளிரும் தங்களுடைய வாழ்த்துக்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் பொதுமக்களின் சார்பாக புத்தகங்கள், பொன்னாடைகள் என தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இன்றைக்கு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 25 மாவட்டங்களில் 52 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மற்றும் 60 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 50 புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். மேலும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சாஸ்திரி நகர் நகர்ப்புற நலவாழ்வு மையத்திற்கான கல்வெட்டையும் திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். சாஸ்திரி நகர் நகர்ப்புற நலவாழ்வு மையத்தையும் திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் களத்தில் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுடைய வாழ்த்தை தொடர்ந்து பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நலம் போற்றும் 4 ஆண்டில் மிக சிறப்பான ஆட்சியை வழங்கிவிட்டு 5ஆம் ஆண்டில் வெற்றிகரமாக திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்களுக்காக செயல்படுத்தக்கூடிய அனைத்து திட்டங்களும் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை மக்கள் வழங்கக்கூடிய வரவேற்பிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. வழிநெடுகிலும் இருக்கக்கூடிய மக்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பினை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அணிவகுத்து நிற்கக்கூடிய ஒவ்வொரு மக்களிடத்திலும் புன்னகை ததும்பும் முகங்களோடு அனைத்து மக்களுக்கும் தன்னுடைய வாழ்த்துக்களை நெஞ்சம் நிறைந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
குழந்தைகள் முதல் முதியவர் வரை அத்தனை பேரும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களால் அன்பு மழையை பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரடி காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அத்தனை மக்களுக்கான திட்டங்கள், கோட்டையில் நிறைவேற்றப்படும் திட்டங்கள் கடைக்கோடி பகுதிகள் வரை சென்று சேர்வதை உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். கோட்டையில் தீட்டப்படும் அத்தனை திட்டங்களும் சமூக நீதி என்ற அடிப்படையில் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திராவிட மாடல் அரசின் வெற்றி நாயகர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சாலையின் இரு புறங்களிலும் இருக்கக்கூடிய பொதுமக்களிடமிருந்து உற்சாகமாக வாழ்த்துக்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அண்டை மாநிலங்கள் ஆச்சரியப்பட 625 கோடி பயணங்களை கட்டணமில்லாமல் மகளிருக்கு வழங்கும் விடியல் பயண திட்டம் இது மகளிர் மத்தியில் மிக சிறப்பான வரவேற்பை பெற்றிருக்கிறது. மகளிர் உயர்வே மாநில உயர்வு என்பதைத்தான் தான் செல்லும் இடங்களிலெல்லாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு இருக்கிறார்கள். மகளிர் அவர்களுடைய பொருளாதாரம் சார்ந்து பொருளாதார தன்னிறைவாக இருக்கக்கூடிய பட்சத்தில் சமுதாயம் நிச்சயமாக அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்லும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஆகையால் மகளிருக்கென பிரத்யேகமான சிறப்பான திட்டங்களை தொடர்ந்து தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள், 50 புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள் ஆகியவற்றை திறந்து வைக்க வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். சாலையின் இரு புறங்களிலும் இருக்கக்கூடிய மக்களின் வாழ்த்து மழையில் நனைந்து கொண்டே அவர்கள் கொடுக்கக்கூடிய புத்தகங்கள் மற்றும் பொன்னாடைகளை வாங்கிக் கொண்டு விழா நிகழ்விடத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மிக சிறப்பான முறையில் வாழ்த்து மழை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு.
1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம், உலகை வெல்லும் இளைய தமிழ்நாட்டை படைக்கும் நான் முதல்வன் திட்டம், 20 லட்சம் பள்ளி குழந்தைகளின் பசியாற்றும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், இல்லத்தரசிகளுக்கு மாதம் 1000 வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், கலைஞர் கனவு இல்லம் திட்டம், மக்கள் கோரிக்கைகளை குறிப்பிட்ட நாட்களுக்குள் தீர்க்க முதல்வரின் முகவரி திட்டம், 2.14 கோடி பேர் சிகிச்சை பெற்ற மக்களை தேடி மருத்துவம் திட்டம் என எல்லோருக்கும் எல்லாம் என்பதை சமூக நீதி என்னும் சம நீதியோடு வழங்கும் மாநில சுயாட்சி காத்த மகத்தான போராளி திராவிட மாடல் அரசின் வெற்றி நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பலத்த கரவொலியோடு விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும் விருந்தினர்களையும் விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். சென்னை உட்பட 25 மாவட்டங்களில் 52 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மற்றும் 60 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 50 புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மற்றும் 50 புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சாஸ்திரி நகர் நகர்ப்புற நலவாழ்வு மையத்திற்கான கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். அடுத்து அடையாறு சாஸ்திரி நகரில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நகர்ப்புற நலவாழ்வு மையத்திற்கான கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சாஸ்திரி நகர் நகர்ப்புற நலவாழ்வு மையத்தை திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சாஸ்திரி நகர் நகர்ப்புற நலவாழ்வு மையத்தை பார்வையிடுகிறார்கள். ஒவ்வொரு நகர்ப்புற நலவாழ்வு மையத்திலும் தலா ஒரு மருத்துவர், செவிலியர், சுகாதார ஆய்வாளர் மற்றும் உதவி பணியாளர் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது சாஸ்திரி நகர் நகர்ப்புற நலவாழ்வு மையத்தை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். புதிதாக அமைக்கப்பட்டுள்ள 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்களின் மூலம் தரமான 12 அத்தியாவசிய சுகாதார சேவைகளான மகப்பேறு நல சேவைகள், பச்சிளம் குழந்தை மற்றும் குழந்தை நல சேவைகள், வளர் இளம் பருவத்திற்கான சேவைகள் என பல்வேறு சேவைகள் வழங்கப்பட இருக்கின்றன. என்னென்ன சேவைகள் வழங்கப்பட இருக்கிறது என்பதை நம்முடைய மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சாஸ்திரி நகர் நகர்ப்புற நலவாழ்வு மையத்தை திறந்து வைத்துவிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவற்றை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். 7/5/2022 அன்று சட்டப்பேரவை விதி எண் 110 கீழ் ஒருங்கிணைந்த தரமான மருத்துவ சேவைகளை மக்களின் இருப்பிடங்களுக்கு அருகிலேயே வழங்கும் நோக்கில் பெருநகர சென்னை மாநகராட்சி உட்பட்ட 21 மாநகராட்சிகள் மற்றும் 63 நகராட்சி பகுதிகளில் 708 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் 177 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்படும் என்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார். அதன்படி முதல் கட்டமாக பெருநகர சென்னை மாநகராட்சி உள்ளிட்ட மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சி பகுதிகளில் 125 கோடி ரூபாய் செலவில் 500 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் தலா 25 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டு 6/6/2023 அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைத்து சிறப்பிக்கப்பட்டது. தற்போது இரண்டாம் கட்டமாக 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் தலா 25 லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக அமைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். இன்றைக்கு சென்னை உட்பட 25 மாவட்டங்களில் 52 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மற்றும் 60 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 50 புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை காணொலி காட்சி வாயிலாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்துவிட்டு இப்போது சாஸ்திரி நகர் நகர்ப்புற நலவாழ்வு மையத்தை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அங்கு மருத்துவ சேவைகள் எப்படி வழங்கப்பட இருக்கின்றன என்பதை மருத்துவர்கள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய சேவைகளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நகர்ப்புற நலவாழ்வு மையத்தில் சுகாதார பணியாளர்கள் ஒவ்வொரு நலவாழ்வு மையத்திற்கு வரையறுக்கப்பட்ட பகுதிகளில் வாழும் சுமார் 20,000 முதல் 25,000 வரை உள்ள மக்களுக்கு காலை 8 மணி முதல் கூடிய மாத்திரைகள் சரியாக இருக்கின்றதா என்பதையும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார். குடும்ப கட்டுப்பாட்டு சேவைகள், தொற்று நோய்களுக்கான சேவைகள், தொற்றா நோய்களுக்கான சேவைகள், கண், காது, மூக்கு, பல், வாய் மற்றும் தொண்டை நோய்களுக்கான சேவைகள், முதியோர் மற்றும் நோய் ஆதரவு நல சேவைகள், அவசர மருத்துவ சிகிச்சை சேவைகள், மனநல சேவைகள் மற்றும் யோகா போன்ற பல்வேறு நலவாழ்வு சேவைகள் நகர்ப்புற மக்கள், குறிப்பாக குடிசை வாழ் மற்றும் நலிந்த மக்களுக்கு சிறப்பான முறையில் பெற வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 25 மாவட்டங்களில் 52 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மற்றும் 50 புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இன்றைய நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்த மாண்புமிகு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மற்றும் 50 புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இன்றைய நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்த மாண்புமிகு